ஓம் நமச்சிவாய. ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மகே ஸ்ரீ குருவே நமக. Sunlight Astro Multiface Media YouTube channel வழியாக தங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். அதாவது 12 ராசிகள், காலபுருஷ தத்துவப்படி 12 ராசிகள், மேஷம் முதல் மீனம் வரை. அதில் மேஷராசிக்காரர்கள் முதல் ராசியாக வருகிறார்கள். காலபுருஷ தத்துவப்படி முதல் ராசி. திரிகோணம் என்று சொல்வோம். அதாவது 12 ராசிகளில் 12 இடங்கள் என்று வைத்து கொண்டோமானால் திரிகோணம் என்பது 1 5 9. ஒன்றாம் ராசி மேஷராசி, ஐந்தாம் ராசி சிம்ம ராசி, ஒன்பதாம் ராசி தனுசு ராசி. இது திரிகோணாதிபதிகள் என்று பெயர். ஒரு லக்னத்திற்கோ ராசிக்கோ திரிகோணம் மிக மிக முக்கியம். திரிகோணம்தான் முதல் தரமான பலன் பார்க்கக்கூடிய முதல் தரமான ஒரு வழி. அந்த வழியில் பார்க்க போனால் காலபுருஷ தத்துவப்படி முதல் ராசி மேஷராசி. அப்பேற்பட்ட மேஷராசி அன்பர்கள் வாழ்க்கையில், மேஷராசி அன்பர்கள் ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, வாழ்க்கையில் எந்த ராசிக்காரர்களுடன் இணைந்தால், வாழ்க்கையில் இணைந்தால் கணவன் மனைவியாக, இரண்டாவது விதமாக சொல்ல வேண்டுமென்றால் பிஸ்னஸ் பார்ட்னர் அப்படி கூட எடுத்துக்கலாம் நீங்கள். ஒன்று கணவன் மனைவி அல்லது பிஸ்னஸ் பார்ட்னர், இந்த இரண்டிற்கும் நான் சொல்லக்கூடிய பலன்கள் பொருந்தும். முதலில் வாழ்க்கை துணைவர்கள். மேஷராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்களுடன் வாழ்க்கையில் இணைந்தார்களேயானால் வாழ்க்கை மிக மிக பிரகாசமாக ஜொலிக்கும், முன்னேற்றத்திற்கு வருவார்கள் இரண்டு ராசிக்காரர்களும். சரி, இதற்கு என்ன அடித்தளமான ஆதாரம் இருக்கிறது ஜோதிட சாஸ்திரத்தில் என்று பார்த்தோமானால், முதல் ராசி மேஷராசி, ஐந்தாம் ராசி சிம்மராசி. ராசியாதிபதி செவ்வாய், மேஷராசிக்கு அதிபதி செவ்வாய், சிம்மராசிக்கு அதிபதி சூரியன். இரண்டும் பாவ கிரகங்கள் வரிசையில் வருகிறது. பாவ கிரகங்கள் என்றால் பாவப்பட்ட கிரகங்கள் அல்ல, மிக மிக பலம் வாய்ந்த கிரகங்களை ஜோதிட வல்லுநர்கள் அந்த காலத்தில் பாவ கிரகங்கள் என்று சொல்லி வைத்தார்கள். Powerful planets.
இப்போ அனிமல்ஸில் வந்து வைல்டு அனிமல்ஸ், டொமஸ்டிக் அனிமல்ஸ்னு இருக்குல்ல, அதுபோல், ஆனால் எல்லாமே அனிமல்ஸ் தான். அதுபோல் பாவக்கிரகங்கள், இன்னொன்று வந்து சுபக்கிரகங்கள். அப்படின்னா பாவக்கிரகங்கள்லாம் பாவப்பட்ட கிரகங்கள் கிடையாது, பவர்ஃபுல் பிளானட்ஸ். அந்த வகையை சார்ந்தவை செவ்வாயும் சூரியனும். மேஷராசிக்கு அதிபதி செவ்வாய், சிம்மராசிக்கு அதிபதி சூரியன், இரண்டுமே பாவக்கிரக வரிசையில் வருவதால் பவர்ஃபுல் பிளானட்ஸ். அப்போனா எப்படி இருப்பாங்க? ஒரு மேஷராசிக்காரர் வந்து ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, இந்த பக்கம் ஆண்களோ பெண்களோ அவர்கள் வாழ்க்கையில் இணைந்தால், கணவன் மனைவியாக இணைந்தால் அவர்களுடைய வாழ்க்கை எவ்வாறு இருக்கும்? மிக மிக அருமையாக இருக்கும், அற்புதமாக இருக்கும். எந்த வகையில்? முதலில் பார்க்க போனால் ஐந்தாம் ராசி மேஷராசிக்கு ஐந்தாம் ராசி சிம்மராசி, சிம்மராசிக்கு ஒன்பதாம் ராசி மேஷராசி. மிக மிக அற்புதம். திரிகோணம், திரிகோணஸ்தானம் 1 5 9. அந்த வகையில் இரண்டு ராசிகளும் நட்பு கிரகங்களாகின்றன, நட்பு ராசிகளாகின்றன. இரண்டாவதாக குணநலங்கள். மேஷராசிக்காரர்களை ஒருவரை எடுத்துக்கொள்ள போனால் வெளிப்படையாக பேசுவார்கள், தைரியமானவர்கள், எதையும் உடனுக்குடன் ரியாக்ட் பண்ணுவாங்க, உடனுக்குடன் பதிலளிப்பாங்க, உடனுக்குடன் பேசுவாங்க, தைரியமாக வெளிப்படையாக தன்னுடைய எண்ணங்களை சொல்வாங்க, செயல்படுவாங்க, செயல் வீரர்கள், செயல் வேகம் அதிகமாக இருக்கும். மேஷராசிக்காரர்கள்கிட்ட பேச்சு திறன் குறைவாக இருக்கும், செயல் வேகம் அதிகமாக இருக்கும். அதே வேளையில் பிறருக்கு ஒரு பாதுகாப்பான உணர்வை கொடுக்கக்கூடியவர்கள் மேஷராசிக்காரர்கள். தன்னலம் மிக்கவர்கள், அதில் சந்தேகமில்லை. இருந்தாலும் பிறரையும் கருணையுடன் பார்க்கக்கூடியவர்கள். அதே வேளையில் அவர்களுடைய பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடத்ததிபதி குரு பகவான், பாக்கியஸ்தானம் மிக மிக முக்கியம். ஒன்பதாம் இடத்ததிபதி குரு பகவான் மிக மிக நட்பு கிரகங்கள் ஆகின்றன மேஷராசிக்கு. ஒன்பதாம் ராசி தனுசு ராசி. அப்பேற்பட்ட அமைப்பை பெற்றவர்கள் மேஷராசிக்காரர்கள். சரி, கோபத்திலும் சரி, செயலிலும் சரி, சிந்தனையிலும் சரி, அறிவாற்றலிலும் சரி, செயல் வேகத்திலும் சரி அற்புதமானவர்கள். சரி, இந்த பக்கம் எடுத்துக்கொள்ள போனால் சிம்மராசிக்காரர்கள். சிம்மராசிக்காரர்களுக்கு அதிபதி என்று சொல்ல போனால் சூரியன். சூரியனை பற்றி நாம் எல்லோருக்குமே தெரியும், நாம் அதை பற்றி பெரிதளவு பேச வேண்டியதில்லை. இருந்தாலும் தலைமை பொறுப்புக்கு ஏற்றவர்கள். சூரியன்தான் 9 கிரகங்களிலே அவர்தான் தலைவர். மற்ற கிரகங்களுக்கெல்லாம் முன்னிலைப்படுத்தக்கூடியவர். தன்னை அனைத்து விஷயத்திலும் முன்னிலைப்படுத்திக் கொள்வார்கள் சிம்மராசிக்காரர்கள். எந்த இடத்திலிருந்தாலும் அந்த இடத்திற்கு தலைமை பதவிக்கு வர வேண்டும் என்று எண்ணுபவர்கள், முதன்மையாக இருக்க வேண்டும் என்று விரும்புபவர்கள். அனைத்து விஷயத்திலும் நாம் முதன்மையாக இருக்க வேண்டும், அனைத்து விஷயத்திலும் நாம் ஜெயிக்க வேண்டும், அனைத்து விஷயத்திலும் நாம் வெற்றி பெற வேண்டும், எந்த ஒரு விஷயத்தையும் சரியாகவும் துல்லியமாகவும் செய்ய வேண்டும் என்பதில் ஆர்வம் காட்டக்கூடியவர்கள் சிம்மராசிக்காரர்கள். அவர்களுக்கு வெற்றியை தவிர வேறு எதுவும் தன் கண்களுக்கு தெரியாது. அப்பேற்பட்டவர்கள் சிம்மராசிக்காரர்கள். முன்கோபம் படக்கூடியவர்கள், ஆனால் இரக்க சிந்தனை உள்ளவர்கள். அதிகம் பேசாதவர்கள், செயல் வேகம் அதிகம் படைத்தவர்கள், ஆனால் சிந்தனையாளர்கள். ஒரு இடத்திற்கு பொறுப்பேற்க தகுதி வாய்ந்தவர்கள். தன்னலம் கருதாதவர்கள், பிறர் நலம் கருதுபவர்கள். பிறரை வழிநடத்தி செல்லக்கூடிய ஆற்றல் மிக்கவர்கள் சிம்மராசிக்காரர்கள். பிறருடைய எதிரிகளுடைய மிரட்டலுக்கு பயப்படாதவர்கள், அஞ்சாதவர்கள், அஞ்சா நெஞ்சம் படைத்தவர்கள். இப்பேற்பட்ட குணம் படைத்தவர்கள் சிம்மராசிக்காரர்கள். மேஷராசிக்காரர்களுடன் வாழ்க்கையில் இணையும் போது, கணவன் மனைவியாக இணையும் போது இருவர்களுடைய சிந்தனையும் ஒரே சீரான ஓட்டத்தில் இருக்கும். அவர் என்ன நினைக்கிறாரோ அதை இவர் நினைப்பார், இவர் என்ன நினைக்கிறாரோ அதை அவர் செயல்படுத்துவார். இப்படி இவர்கள் இருவருக்குள்ளேயும் மாறி மாறி ஒருவருக்கொருவர் நன்மைகள் செய்து கொள்வார்கள். இப்போது ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இருக்காங்க அப்படின்னா அப்படி தான் இருக்கணும். இப்போ ஹஸ்பண்ட் வந்து மேஷராசிக்காரராக இருக்கார், ஒய்ஃப் வந்து சிம்மராசிக்காரங்களாக இருக்காங்கன்னா, ஹஸ்பண்ட் என்ன நினைக்கிறாரோ அதை துல்லிய வெகு வினாடியில் கண்டுபிடித்து அதற்கு தகுந்தாற்போல் செயல்படக்கூடியவர்கள் மனைவியாக வாய்க்க வேண்டும். அதே வேளையில் சிம்மராசியில் ஒருவர் ஆணாக பிறந்தார்களானால், மேஷராசியில் ஒருவர் பெண்ணாக பிறந்தால் அவர்கள் என்ன நினைக்கிறார், எந்த வேகத்தில் செயல்படுகிறார், என்ன நினைத்து எதை நோக்கி சென்று கொண்டிருக்கிறார் என்பதை ஆராய்ச்சி செய்து அதை வெளிப்படையாக அவரை பின்தொடர்வதுதான் ஒரு மேஷராசிக்காரருடைய பண்பாக இருக்கும். இந்த அலைன்மெண்ட்டுன்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில். இந்த அலைன்மெண்ட் இருவருக்குள்ளேயும் அந்த எண்ணத்தினுடைய ஓட்டங்கள் சீராக இருக்கும், ஒருமைப்பாடாக இருக்கும். இதில் வெற்றி காண்பார்கள். இதுதான் வாழ்க்கையின் சூட்சமம். இந்த சூட்சமம் இருவருக்குள்ளேயும் மிக மிக நேர்த்தியாக இருக்கும், மிக மிக அற்புதமாக இருக்கும்.
நீங்கள் இதை ஒரு ஆராய்ச்சி செய்து பார்த்தீங்கன்னாவே தெரியும். ஒரு மேஷராசிக்காரரும் சிம்மராசிக்காரரும் கணவன் மனைவியாக இருக்கிறவங்கள போய் பார்த்தீங்கன்னா தெரியும், அற்புதமாக செயல்படுவார்கள். இருவருமே வேகத்துடன் செயல்படக்கூடியவர்கள், தீரத்துடன் செயல்படக்கூடியவர்கள், தைரியத்துடன் வாழ்க்கையில் எதிர்நோக்குபவர்கள். எனவே வாழ்க்கையில் வெற்றி என்பது அவர்கள் எளிதில் கைப்பற்றக்கூடியதாக இருக்கும். இது கணவன் மனைவிக்காக. சரி, வாழ்க்கையில் வியாபார தொடர்பில் கூட்டாளியாக வந்து விடுகிறார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். பார்ட்னர்ஷிப், ஒரு பார்ட்னர்ஷிப் தொழில் பண்ணணும் அப்படின்னா யார் யாருடன் இணைய வேண்டும் என்பதை கருத்தில் கொள்ள வேண்டுமென்றால், இதே போல் ஒரு கணவன் மனைவிக்கு என்ன பொருத்தம் இருக்க வேண்டுமோ அந்த பொருத்தத்தை தான் நாங்கள் ஜோதிடத்தில் பார்ப்போம். பார்ட்னர்ஷிப் தொழில் ஏழாம் இடம்தான் பார்ட்னர்ஷிப் தொழிலை சொல்லும். அந்த ஏழாம் இடம்தான் களத்திரஸ்தானத்தை சொல்லும். ஒருத்தர் கணவன் மனைவியாக வர்றதுக்கும் ஏழாம் இடத்தை பார்ப்போம். பார்ட்னர்ஷிப் தொழிலை பார்க்கணும். தனக்கு வரக்கூடிய பார்ட்னர், பிஸ்னஸ் பார்ட்னர் எவ்வாறு இருக்கிறார் என்றால் அதையும் ஏழாம் இடத்தை கொண்டு தான் முடிவு செய்ய வேண்டும். அப்பேற்பட்ட அந்த பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் கூட ட்ராவல் பண்ணுறவங்க இதே போல் வியாபாரத்தில் கணவன் மனைவியாக இருப்பவர்கள் வாழ்க்கையில் அவர்களுடைய எண்ணங்கள் சீரான வேகத்தில் இருவருடைய எண்ணங்களும் ஒன்று சேரும். அதே போல் பார்ட்னர்ஷிப் தொழிலில் வர்றவங்க அவங்க இருவருடைய எண்ணங்களும் தான் செய்யக்கூடிய தொழிலில், தான் செய்ய ஆரம்பித்திருக்கக்கூடிய தொழிலில் <clears throat> இருவருடைய எண்ணங்களும் ஒரே நேர்கோட்டில் ஒரே சீரான வேகத்தில் செல்லும் பொழுது அவர்கள் ஆரம்பித்து செயல்படுத்தக்கூடிய தொழில் ஆனது வெற்றி பெறும். இதுதான் அடிப்படை. இதை மேஷராசிக்காரர்களும் சரி, இந்த பக்கம் சிம்மராசிக்காரர்களும் சரி தாராளமாக புரிந்து கொள்ளலாம். இதை பார்த்து கொண்டிருக்கின்ற மேஷராசி அன்பர்கள், சிம்மராசி அன்பர்கள் புரிந்து கொள்ளலாம். சரி சார், அப்போனா வேறு வேறு ராசிக்காரங்களே பார்ட்னர்ஷிப் தொழிலுக்கு ஒத்து வர மாட்டாங்களா? அப்படி நான் சொல்லவில்லை. இப்போது அஷ்டமராசின்னு என்று வைத்துக் கொள்ளுங்கள். அஷ்டமராசிக்காரங்க பார்ட்னர்ஷிப்புக்கு சரியாக வருவாங்களா? வரமாட்டாங்க. கண்டிப்பாக ஒத்து வராது. அதைத்தான் இங்கு குறிப்பிட்டு சொல்ல விரும்புகிறேன். எனவே தங்களுக்குள் பார்ட்னர்ஷிப் தொழில் ஏற்படுத்தக்கூடிய நபர்களில் பெஸ்ட்டு இவங்கன்னு சொல்ல வரேன்.
அதுபோல் வாழ்க்கை துணைவர்கள் மற்ற ராசிக்காரங்க வரக்கூடாதா அப்படி என்று நான் சொல்லவில்லை, வரலாம். ஆனால் இவர்கள் பெஸ்ட். மேஷராசிக்காரரும் சிம்மராசிக்காரரும் வாழ்க்கையில் கணவன் மனைவியாக ஒன்றிணைந்தார்களானால் கண்டிப்பாக வாழ்க்கை வெற்றிகரமான பாதையை நோக்கி செல்லும். அவர்கள் எதை நோக்கி செல்கிறார்களோ அந்த இடத்தை கைப்பற்றி விடுவார்கள், அந்த இடத்தை அடைந்து விடுவார்கள் தங்களுடைய வாழ்க்கையில். இரண்டாவது, வியாபாரத்தில் பிஸ்னஸ் பார்ட்னராக ஒருவர் அமைய வேண்டும் என்றால் மேஷராசிக்காரர்களும் சிம்மராசிக்காரர்களும் அதேபோல் பிஸ்னஸ் பார்ட்னராக அமைந்தார்களேயானால் அவர்கள் ஆரம்பித்து செயல்படுத்தக்கூடிய தொழில் மிக மிக வெற்றிகரமாக இருக்கும். வாழ்க்கையில் இதை நடைமுறையில் பார்த்து கொள்ளலாம், தெரிந்து கொள்ளலாம். இதுவே இந்த பதிவின் நோக்கம். எனவே இதை பார்த்து கொண்டிருக்கின்ற மேஷராசி அன்பர்கள் தங்களுக்கு ஏற்ற பொருத்தமான வரன் என்று எடுத்துக்கொண்டால் சிம்மராசிக்காரர்களும், அதேபோல் மேஷராசிக்காரர்களுக்கு தொழில் ரீதியான பிஸ்னஸ் பார்ட்னர் என்று எடுத்துக்கொண்டோமானால் சிம்மராசிக்காரர்கள் தான் நம்பர் 1 என்றும் இதிலிருந்து தாங்கள் புரிந்து கொள்ளலாம். எனவே மேஷராசிக்காரர்கள் இதை பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள், புரிந்து கொள்ளுங்கள், புரிந்து செயல்படுங்கள் என்பதை இதன் மூலம் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
Sunlight Astro சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும்.